அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் என்ற அற்புதமான 169வது குறள், 17வது அதிகாரம், அழுக்காறாமை. இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்க மிகப்பெரிய குறையை ஒப்பீடு செய்தல், பொறாமை கொள்ளுதல். நம்ம விட பல நலன்கள்ல ஒருத்தர் இருந்து அவங்க மேல ஒரு தப்பு கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருவோம். அவன் எப்படி வந்தான் தெரியுமா, அவனோட பழைய கதை தெரியுமா, அவன் யாருன்னு தெரியுமா, அவனுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் தெரியுமா, இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிருவோம். இதை வள்ளுவர் சொல்றார். இந்த மாதிரி சில நேரங்கள்ல தப்பானவங்க கூட வந்துடலாம், அதாவது அவர்கள் ஏதோ ஒரு சாதகமா வந்துடலாம். அதை வச்சு நம்ம வந்து இதுதான் அறம்னு முடிவு எடுக்காதீங்க. அவ்விய நெஞ்சத்தான், இந்த பொறாம உடையவனுடைய ஆக்கம், செவ்விய நெஞ்சத்தான், நல்ல நெஞ்சுடையவனுடைய வீழ்ச்சி, அவனுடைய வளர்ச்சி, இவனுடைய வீழ்ச்சி. இது வந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டிய விஷயங்கள். நீங்க இதை வச்சு முடிவு எடுத்துடக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த மாதிரி வராது. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். ஆராய்ந்தால் அதுபோல் நடக்காது. அப்படி நடந்தால் அது ஏதோ ஒரு நிலை, அதை வைத்து அறத்தை முடிவு செய்யாதீர்கள் என்ற ஒரு பொருள் பொக்கி நிற்கிறது.